வணக்கம் நண்பர்களே, கருணா இந்துமதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம சித்ரா வந்து படிக்கக்கூடிய கனவை தான் தொடரணும், இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு வந்து முடிவெடுத்து வீட்டை விட்டு குதிச்சு அவங்க தப்பிச்சு போகலாம் அப்படின்னு வந்து முயற்சி செய்து ஒரு தவறான வழிக்கு வந்து தள்ளப்படுறாங்கன்னு தான் சொல்லணுங்க. அவங்க வந்து தப்பிச்சு ஒரு கோயிலில் போய் இருக்க நேரம் ஒரு பொண்ணு வந்து அப்படியே பேச்சு கொடுக்குறாங்க. இந்த பாருமா எங்கள் கூட வா, உன்னை நாங்கள் நல்லா படிக்க வைப்போம் அப்படின்னு வந்து கூட்டிட்டு காரில் அழைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு பெரிய புரோக்கராக இருக்காங்கங்க. அவங்க வந்து ஒருத்தருக்கு ஃபோன் போட்டு சொல்கிறாங்க, நம்ம கையில் ஒரு உருப்படி வந்து சிக்கியிருக்கு, இவளை நல்ல விலைக்கு விற்றா நம்ம 6 மாதத்துக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம், எந்த வேலைக்கும் போகண்டாம், இவளை பாம்பேக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சித்ராவை பாம்பேக்கு அனுப்புறதுக்கு ஸ்கெட்சை போடுறாங்கங்க. நம்ம இந்து வந்து தேடிட்டே வராங்க, சித்ரா எப்படியும் கிடைச்சிடணும் அப்படின்னு வந்து தேடுறாங்க. அப்போதான் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் எல்லாம் விசாரிச்சுட்டு ஒன்றும் கிடைக்காத உடனே கோயிலுக்கு போகிறாங்க. கோயில்லையும் வந்து பார்த்துக்கிட்டு அங்கே கேட்குறாங்க, நம்ம இந்து வந்து அந்த சித்ராவோட ஃபோட்டோவை வச்சு இவங்களை பார்த்தீங்களா? ஆமாம் இங்கே தாம்மா இருந்தாங்க இவ்வளோ நேரம், இப்போ தான் இல்லை, ஏதோ ஒரு பொண்ணு வந்து பேசினது மாதிரி அவங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னு வந்து ஒரு தகவல் கிடைக்குது. அதை கேட்ட உடனே அப்போ இங்கே உள்ள சிசிடி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு வந்து கோயிலில் உள்ள கேமராவை வந்து நம்ம இந்து வந்து இப்போ பார்க்குறாங்க. அப்போ தான் ஒரு லேடி கூட காரில் ஏறி போகிறது தெரிய வருது. அந்த கார் நம்பரை நோட் பண்ணிக்கிட்டு அந்த கார் எங்கே போகுது அப்படின்னு வந்து ஒரு கட்டத்தில் கண்டுபிடிச்சி ஃபாலோ பண்ணிடுறாங்க. நம்ம சித்ராவை மீட்டுறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா சும்மா அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டம் தான் நம்ம இந்து வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போவே வந்து எதுக்காக நம்ம சித்ராவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, அவள் வந்து இப்போ 12 தானே படிச்சிருக்கா, இதுக்கு மேலே வந்து படிக்கட்டுமே அப்படின்னு வந்து நம்ம கிருபாவோட ஒய்ஃப் அதாங்க சித்ராவோட அம்மா கிட்ட வந்து சொல்லுவாங்க. அவங்க இந்த வீட்டு பெண்கள் வந்து இப்படி தான் இருக்குது வழக்கம், இதை மாற்ற முடியாது, நீ வேற என் பொண்ணை கெடுத்து வச்சிடாத, இப்போ இருக்கிறதே கரெக்டாக தான் இருக்கா, அவள் இவ்வளோ வசதியாக இருந்துட்டு இனி படித்து வேலைக்கு போய் சம்பாரித்து எங்கள் வீட்டில் வாழணுன்னே தேவையில்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாப்புல. அப்போ தான் நம்ம இந்து சொல்கிறாங்க, இல்லை ஒவ்வொரு பெண்ணுக்கும் படிப்பு முக்கியம் அப்படின்னு வந்து உணர வைக்கிறாங்க. ஆனால் நம்ம சித்ராவுக்கு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வாராங்க அப்படின்னு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அனுப்ப நேரம் நம்ம சித்ரா அங்கேருந்து அப்படியே ஒரு துணியை வச்சு கெட்டி கீழே குதிச்சுறாங்க. குதிச்சு வீட்டை விட்டு தப்புறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தப்பி ஓடுறாங்கங்க. ஒரு கட்டத்தில் ஒரு கோயிலில் போய் வந்து இருந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்தில் இருக்க ஒரு லேடி, என்னம்மா எதுக்காக நீ இப்போ இங்கே அழுற அப்படின்னு வந்து கேட்க நேரம், எனக்கு படிக்கணும்னு நிறைய லட்சியம், கனவு, என் ஆசை எல்லாம் இருக்குது. ஆனால் எங்கள் அப்பா எனக்கு அடாவடித்தனமாக ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு வந்து முயற்சி செய்யாரு. எனக்கு இப்போ இந்த நாகரிக காலத்தில் இப்போவுமே கல்யாணம் பண்ணி லைஃப்பில் செட்டில் ஆகுது எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்ப, நீ கவலைப்படாத, எங்கள் கூட வா, உன்னை நான் நல்லா படிக்க வைப்பேன் அப்படின்னு வந்து ஒரு காரில் வந்து ஏற்றி வந்து கூட்டிகிட்டு போயிறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த லேடி வந்து ஒரு நபர்கிட்ட ஃபோனை போட்டு பேசுகிறாங்க.
இந்த பாருப்பா, ஒரு உருப்படி நம்மளுக்கு சிக்கிட்டு அந்த பொண்ணை மட்டும் நம்ம வந்து பாம்பேக்கு அனுப்பிட்டோம்னா நம்ம நிறைய சம்பாதிக்கலாம். 6 மாசத்துக்கு எந்த வேலைக்கும் போவேண்டாம், இந்த ஒரு இதை வச்சு உட்கார்ந்து சாப்பிட்றலாம், இது நம்மளுக்கு கிடைச்ச ஒரு ஜாக்பாட் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. ஆனா இது தெரியாம நம்ம சித்ரா இவ நல்லா படிக்க வைப்பா, நம்மளை நல்லா பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு வந்து அப்பாவை விட்டுட்டு நம்ம ஒரு நல்ல இடத்துக்கு போக போறோம் அப்படின்னு வந்து ஓடுறாங்கங்க. நம்ம கிருபா இவ கண்ணுல வந்து இந்து வந்து இந்த சித்ரா வந்து இப்படி போனது வந்து பற்றக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம கருணாவும் இந்துவும் சேர்ந்து தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், சித்ராவோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போய் கேட்குறாங்க. ஆனால் எந்த துப்பும் கிடைக்கல. அப்போதான் நம்ம இந்து சொல்கிறாங்க, அவள் படித்த பொண்ணு, அதனால் அவள் கண்டிப்பாக ஏதாவது பிளான் பண்ணி தான் போயிருப்பா, அப்பாட்ட இருந்து கண்டிப்பாக தப்பிடணும்னு நினைப்பா, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து செய்ய நேரம் ஒரு கோயிலுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து கோயிலுக்கு போகிறாங்க. இந்து வந்து கையில் இருக்க நம்ம சித்ராவோட மொபைல், நம்ம இந்துவோட மொபைலில் சித்ராவோட ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. இந்த பொண்ணு இப்போ இங்கே கோயிலுக்கு வந்தாங்களா அப்படி வந்து கோயிலில் இருக்க நபர்கிட்ட எல்லாம் வந்து காட்டுறாங்க. ஆமாம், இங்கே தாம்மா இவ்வளோ நேரம் இருந்தாங்க, ஏதோ ஒரு லேடி கிட்ட பேசிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யாருக்கிட்ட பேசியிருப்பா, இங்கே யாரையும் அவளுக்கு தெரியாத, என்னதான் நடந்திருக்கும், சித்ரா எங்கே தான் போறா, எதுலையாவது போய் மாட்டிடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இந்த பயப்பட ஆரம்பிச்சுறாங்க. அதோட வந்து நம்ம கருணா கிட்ட சொல்றாங்க, இந்த பாருங்க, இங்க இருக்க சிசிடி ஃபுட்டேஜை நம்ம நோட் பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம சித்ராவை பிடிச்சிடலாம், சித்ரா எங்க போறான்னு போனா அப்படின்னு வந்து தெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுறாங்கங்க. அப்பதான் அங்க இருக்க சிசிடி ஃபுட்டேஜ் எல்லாம் ஆராயிறாங்க. அதுல ஒரு லேடி வடநாட்டு பெண்மணி மாதிரி வந்து நம்ம சித்ராவிட்ட பேசி ஒரு கார்ல அழைச்சிட்டு போறத பாக்குறாங்க. இந்த கார்ல தான் போயிருக்கா, அப்ப காரு நிச்சயமா இங்க பக்கத்துல தான் எங்கேயாவது போயிருக்கும், அந்த கார் நம்பரை நோட் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு வந்து நோட் பண்ணிக்கிட்டு இவங்களும் டூ வீலர்ல வந்து தேட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சைடு பார்த்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இப்போ வருவாங்க, இங்க சித்ராவை காணல, இப்போ வந்து அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிரும், இந்த வீட்டு பொம்பளைகளுக்கெல்லாம் ஏன் இப்படி வந்து தைரியம், இவ்வளோ தைரியம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு எல்லாம் வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ என்னதான் செய்யறதுக்கு அப்படின்னு வந்து அழுது புலம்பி ஒரு கலாட்டாவே அங்கே வீட்டுக்குள்ளே நடக்குது. நம்ம கிருபாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனையாயிரனி. ஆனால் இங்கே இந்துவும் கருணாவும் எப்படியாவது நம்ம கிருபானனுக்கு முன்னாடி நம்ம வந்து இவ சித்ராவை கண்டுபிடிச்சி கொண்டு நிப்பாட்டிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தேடுதல் வேட்டையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து நம்ம சித்ராவை கடத்தி கொண்டு போயிட்டு இருக்க அந்த காரை வந்து கண்டுபிடிச்சி அதை ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ தான் வந்து வழி மறிச்சு போய் நம்ம கருணா கரெக்டாக போய் நிற்கிறாங்க. ஆட்டங்கானது உள்ள இல்லை லேடிக்கு, ஐயையோ இவன் யார் இப்போ ஒரு குறுக்கு முடக்கா வந்து நிற்கிறான், நம்ம இந்த பொண்ணை உருப்படியை வச்சு நம்ம பொழைச்சி செட்டில் ஆயிடலான்னு பார்த்தா இப்படி வந்துட்டு அப்படின்னு வந்து சொல்ல நேரம்னா, ஏ சித்ரா எலும்பா அப்படின்னு வந்து காருக்குள்ளே இருக்க சித்ராவை வெளியே வர வைக்கிறாங்க. இந்த பாரு, நான் அண்ணன்கிட்ட சொல்லி கண்டிப்பாக வந்து உனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி படிக்க வந்து ஏற்பாடு பண்ணலாம். ஆனால் நீ இப்படி ஒரு தவறான முடிவை எடுத்துட்டு வீட்டை விட்டு ஓடுறது தப்பு. அப்படி இப்படி ஓடுனீன்னா கண்டிப்பாக ஊரில் எல்லாம் தப்பாக தான் பேசுவாங்க. அதோட உங்கள் அப்பா இவ்வளோ நாள் வந்து அவரை ஒன்று எப்படி வச்சுட்டு இருந்தாரு, ஆனால் இப்போ வந்து நீ இல்லாட்டினா கதி கலங்கிடுவார், வா சித்ரா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கருணா நான் வந்து எப்படியாவது அண்ணன்ட்ட சொல்லி உன்னை படிக்க வைக்க சொல்கிறேன், கிருபானன்ட்ட சொல்லி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கூட்டிக்கிட்டு போகிறாங்க. வீட்டில் வந்து நல்ல வேளை கிருபா இல்லை, ஆனால் எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. நம்ம கருணா வந்து சித்ராவை கூட்டிகிட்டு போகிறத, இவ எங்கே போனா என்ன அப்படின்னு எல்லாம் கேட்கணுன்னா அவளை யாரும் எதுவும் சொல்லாதுங்க, அவள் வந்து படிக்கணும் அப்படின்னு வந்து நினச்சிதான் இங்கேருந்து தப்பி போகிறேன் அப்படின்னு வந்து ஒரு லேடி காரில் ஏறி போனா. நல்ல வேளை நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டோம், அவள் தான் இந்து தான் இங்கே வந்து அங்கே உள்ள கேமரா எல்லாம் ஆன் பார்த்து நம்ம சித்ராவை வந்து மீட்டதுன்னே சொல்லலாம். இப்போ இவ மட்டும் இல்லாட்டினா நம்ம மூளை எங்கே இவ போயிருப்பா அப்படின்னு வந்து நோண்டுவான். ஆனால் அங்கே உள்ள கேமரா எவிடன்ஸை வச்சு நம்ம சித்ராவை மீட்டது இந்து தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி, இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வந்துருவாங்க, அன்னை வந்து சொல்லுபடி நம்ம வந்து சித்ராவை வந்து புறப்பட்டு ஒன்றும் நடக்காதது மாதிரியே கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செட் பண்ணுறாங்க. அதோட கிருபா வந்து கேட்குறாங்க, சித்ரா ரெடி ஆயாச்சா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இந்து வந்து சூப்பராக ஒரு நொடியில் அப்படியே வந்து தேவதை கணங்க நம்ம சித்ராவை வந்து புறப்பட்டு வந்து கூட்டிகிட்டு வராங்க. இப்போ நீ இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லு, ஆனால் போக போக வந்து வேண்டாம் அப்படின்னு வந்து எதையாவது பண்ணி உங்கள் அப்பா மைண்டை நம்ம மாற்றிடலாம் அப்படின்னு வந்து ஒரு தன்னம்பிக்கையை வந்து கொடுக்குறாங்க. சரி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சித்ராவை வந்து ஒத்துக்கிட்டு நம்ம கிருபா முன்னாடி அப்படியே வந்து நிற்கிறாங்கங்க. புறப்பட்டு அதை பார்த்து நம்ம ரெண்டு பேர் நிற்கிறாங்க. நம்ம பொண்ணு இவ்வளோ பெரிய பொண்ணாக இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பிரமிச்சு போய் நம்ம கிருபா வந்து பார்க்குறாங்கங்க. நம்ம